அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். அப்பா அம்மா இவர்கள் ஒரு ஆண் ஜாதகத்தை பார்த்து அவருடைய அப்பாவும் அவருடைய அம்மாவும் ஒரு புரிதல் இல்லாமல் தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இருவருக்கும் ஒரு மனக்கவலை, மனப்போராட்டம், இவரை கண்டா அவருக்கு பிடிக்காது, அவரை கண்டா இவருக்கு பிடிக்காது, ஒரு அந்யோன்யம், ஒரு ஒற்றுமை இருக்காது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அப்போ ஒரு ஆணின் ஜாதகத்தில் அந்த ஜாதகருடைய அப்பாவும் அம்மாவும் ஒற்றுமையாக இருப்பாங்களா, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களா அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு ஜாதகத்திலையுமே நாலாம் பாவம் என்பது தாயை குறிக்கும், ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கும், லக்னாதிபதி அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கும், ஏழாம் அதிபதிங்கிறது அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கும், மூணாம் அதிபதிங்கிறது இளைய சகோதரத்தை குறிக்கும், பதினொன்றாம் அதிபதிங்கிறது மூத்த சகோதரத்தை குறிக்கும். இது நமக்கு பொதுவாக தெரிஞ்சது தான். இப்போது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பிரச்சனை. ஏன்னா தாய்க்கும் தந்தைக்கும் இடையே அந்த அந்யோன்யம் ஒற்றுமை இருக்காது. காரணம் என்னன்னா நாலாம் பாவாதிபதியும் ஒன்பதாம் பதி பாவாதிபதியும் ஆறு எட்டாக இருக்காங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கடுத்து தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியனும் தாயை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரனும் அதே ஜாதகத்தில் ஆறு எட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லது திரிசூன்யத்திலேயோ பாதகத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா இந்த ஜாதகருடைய தாய் தந்தை இருவரும் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவரை கண்டா அவருக்கு பிடிக்காது, அவரை கண்டா இவருக்கு பிடிக்காது. இருந்தாலும் ஒன்றா குடும்பம் நடத்தி குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அது ஒரு சிறிய சூட்சமாக இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். கணவன் மனைவி, அதாவது ஒரு ஜாதகருடைய தாய் தந்தைக்கு இடையே ஒரு ஒற்றுமையில் மனப்போராட்டம், கசப்பு ஓரியான்ட்டு இருந்தாலுமே இருவரும் ரொம்ப நாள் இருந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர்கள் ஜாதகத்தில் அவர்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் வாங்கிய நட்சத்திராதிபதியும் சூரியன் வாங்கிய நட்சத்திர அதிபதியும் இருவரும் ஜாதகத்தில் வலுவாக கேந்திர திரிகோணங்களில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் இருவருக்கும் இடையே ஒரு பிரிவு அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது தான் அடிப்படையான கான்செப்ட். இது மிகவும் நுட்பமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பாவாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரு, காரகாதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்காரு. இருந்தாலும் இருவருக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா இங்கே தான் நம்ம அந்த ரகசியத்தை பார்க்குறோம். பாவாதிபதி வாங்கிய சாரநாதனும் காரகாதிபதி வாங்கிய சாரநாதனும் எப்படி எடுத்தாலும் சரி, இருவர் ஜாதகத்திலுமே பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் ஒற்றுமையுடன் ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இது எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.